மாமணி கிருஜி இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷப்பட போறீங்க இன்னைக்கு அந்த பண்டித ராமனுடைய கௌரவம் நம்ம ராஜா முன்னாடி நார் நார கிழிஞ்சு தொங்க போகுதே உங்க கனவு நனவாக போகுது குருஜி மகாராஜா முதல் வழக்க விசாரணை பண்ண அனுமதி கொடுங்க அனுமதி உண்டு மந்திரியாரே உஷா மற்றும் சின்னசாமி ரெட்டி இருவரும் அரசவைக்கு வாருங்கள் பகாராஜா உஷா ரெட்டி அவங்களோட கணவர் தன்னை ஏமாற்றி திருமணம் செஞ்சுக்கிட்டதா இங்க சொல்றாங்க எப்படி ஏமாத்தினாரா தெளிவா சொல்லுங்க உஷா தேவி மகாராஜா எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது என் புருஷ ஒரு வழக்கு தலை அவருடைய தலையில முடியே இல்ல பொண்ணு பார்க்க வந்தப்போ அவர் தலையில தலப்பா போட்டு வந்திருந்தாரு மகாராஜா அதனால இவருக்கு வழக்கு இருக்கிற விஷயம் யாருக்குமே தெரியல மகாராஜா என்னால் இந்த வழுக்க கணவனை ஏத்துக்க முடியாது என்ன மணி இதே மாதிரி பிரச்சனை நம்ம குரு கூட நிச்சயமா இருக்கும்ல வருண வருணமாலா என்ன அந்த கடவுளா நினைச்சு பூஜிக்கிறா அந்த கடவுளோட தலையில முடி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி எந்த பிரச்சனையும் இல்ல கல்லூரி தின்கர் அவர்களே இந்த பிரச்சனைக்கு உங்க தீர்வு என்னன்னு சொல்லுங்க கணவன் மனைவியை ஏமாத்தி திருமணம் செஞ்சிருக்காரு தலையில தலப்பாகி அணிஞ்சு உண்மையை மறைச்சிருக்காரு எல்லாரையும் மோசம் பண்ணிருக்காரு அதனால கணவனை ஒதுக்கிறது மனைவியோட உரிமை மகாராஜா இவர் சொல்றது உண்மைதான் ஒருத்தரை ஏமாத்துறதுங்கிறது கொலை பண்றதை விட கொடூரமான குற்றம் என்ன குருஜி நீங்களும் வருஷ கணக்கா அதை தானே செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க அதை அதை என்னன்னு சொல்லுவீங்க ராமகிருஷ்ணா நீ சொல்லு இது விஷயமா உன்னுடைய கருத்து என்ன மகாராஜா ஒருவேளை எல்லாரும் இப்படியே நினைச்சாங்கன்னா இந்த ராஜ்ஜியத்துல எந்த பண்டிதனுக்கும் கல்யாணமே நடக்காதே எந்த ஒரு பெண்ணும் திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டான் மகாராஜா தலைக்கு மேலே என்ன இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது தலைக்கு உள்ள என்ன இருக்குங்கிறது தான் முக்கியம்

தான் எல்லாத்த விட முக்கியம்னா உங்கள மாதிரி அழகான பண்பான ஆளுமை மிகுந்தவருக்கு மட்டும்தான் திருமணம் நடக்கும் எந்த ஒரு சாமானியனுக்கும் சாதாரணமாக திருமணமே நடக்காம போயிடும் வழுக்க விழுந்த ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மனைவி சந்தோஷமா இருக்க மாட்டாங்கிறது உண்மை கிடையாது என்னால் அதை நிரூபிக்கவும் முடியும் நம்முடைய மந்திரியார் திம்மரசுவையும் நம்ம குருதேவர் தாத்தாச்சாரியார் அவர்களையும் எடுத்துக்கோங்களேன் அவங்க ரெண்டு பேருடைய மனைவி யாரும் அவங்க கூட சந்தோஷமா இல்லையா என்ன உண்மைதான் மகாராஜா என்ன உண்மை

பண்டிதர் ராமகிருஷ்ணன் இந்த விஷயத்தை திசை திருப்பாரு மகாராஜா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த சின்ன சுவாமி ஏமாத்தி அவங்களுக்கு துரோகமும் பண்ணிருக்காரு அவருக்கு தலையில ஏன் ஏன் வெளிப்படையா அவர் சொல்லல திருமணங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில நடக்கக்கூடியது இல்லன்னா அந்த திருமணம் செல்லாது மகாராஜா மனைவிங்கிறவங்க கணவனுடைய பாசத்தையும் அன்பையும் மட்டும்தான் முதல்ல கவனிக்கணும் வெளித்தோற்றத்து கிடையாது இந்த இந்த திருமணம் சொல்றதுக்கு முன்ன தம்பதியருக்கு நாம இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்பதான் மனைவிக்கு கணவனுடைய உண்மையான அழகு என்னங்கிறது தெரிய வரும் உங்க ரெண்டு பேரோட கருத்துமே எனக்கு சரின்னு தான் படுது உங்க ரெண்டு பேரோட விவாதங்களும் என்ன ரொம்பவே ஈர்த்து இருக்கு திருமணம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான நிகழ்வுன்னு சொல்லுவேன் அதை இந்த மாதிரி இவ்வளோ சுலபமா முறிச்சுக்கணுங்கிறத ஏத்துக்க முடியாது அதே நேரம் உங்க ரெண்டு பேரையும் உங்க திருமண வாழ்க்கையை தொடருங்கன்னு என்னால உங்களை வற்புறுத்தவும் முடியாது ஏன்னா இது உங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட விஷயம் ஆனா நீங்க ரெண்டு பேரும் இந்த திருமண வாழ்க்கைக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா ஆலோசனையை என்னால கொடுக்க முடியும் நீங்க ரெண்டு பேரும் உங்க குடும்பத்தோட குறிப்பா குடும்பத்துல இருக்கிற பெரியவங்களோட கொஞ்சம் நேரம் செலவழிங்க அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாறிக்கவும் வாய்ப்பு இருக்கு அதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மெஞ்சிருக்குன்னா நிச்சயமா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் தேவி இந்த விசாரணை இதோட முடிவடைது மகாராஜா மகாராஜா மந்திரியாரு மகாராஜா இந்த வழக்குக்கு கல்லூரி தின்கர் அவர்களுக்கும் பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கும் நான் ஒவ்வொரு புள்ளி கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன் உத்தரவு மகாராஜா இப்ப அடுத்த மகாராஜா தேவி வருணமாலா அவர்களை அழைத்து வாங்க வருணமாலாவா விஜயநகரத்துல வேற எந்த வருணமாலா இருக்கா இது ஏ மனைவியா இருக்காது தேவி அரசவைக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள்

மகாராஜா நான் ரொம்ப பவித்திரமான மனசோட என் சுவாமிக்கு பாலாபிஷேகம் பண்ணனும்னு ஆசைப்படுறேன் அந்த அற்புதமான காட்சியே இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் பார்த்து பரவசம் அடையணும் இவர் கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கணும் சரி ஆனா இவர் எனக்கு அதுக்காக அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு மகாராஜா என்னால எப்படி அதுக்கு அனுமதி கொடுக்க முடியும் மக்கள் எல்லாரும் கூடி இருக்கும் போது அதுவும் இந்த மாதிரி உடையில இருக்கும் போது எப்படி என்னால ஏத்துக்க முடியும் இது சரியில்ல மகாராஜா மகாராஜா நான் என்னோட சுவாமி கிட்ட இந்த வேண்டுகோளை சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டேன் ஆனா இவரே அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாரு இப்போ நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் கண்டிப்பா கண்டிப்பா குருமாதா கல்லூரி தின்கர் அவர்களே குருமாதாவோட இந்த விருப்பத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த அரசவையை பார்த்தா எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு மகாராஜா அபிஷேகங்கிறது கடவுளுக்கும் மகாதேவருக்கும் நடக்க கூடியது மனுஷங்களுக்கு அபிஷேகம்னா அது கடவுளையே அதை எப்படி முடியும் ராமகிருஷ்ணா உனக்கும் இது தவறுன்னு தோணுதா இல்ல மகாராஜா நம்ம எல்லாருக்குமே நம்ம குருமாதாவுடைய மாதாவுடைய உணர்வுகளை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும் ஏன்னா அவங்க குருதேவரை மட்டும்தான் தன்னுடைய கடவுளா பாவிக்கிறாங்க அவருடைய சிரத்திலிருந்து அவருடைய பாதம் வரைக்கும் ஒரு சிவலிங்கத்தை போலதான் பாவிக்கிறாங்க அதனால அவங்க ஒரு பார்வதி தேவியாவே வாழ்றாங்க அவங்க சுவாமிக்கு அவங்க பால் அபிஷேகம் பண்றத கடவுளோட நாம பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு என்ன பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதுக்கான அனுமதி கொடுத்தே ஆகணும் மகாராஜா எனக்கு அந்த மாதிரி ஆசை எதுவும் இல்ல அதுவும் எல்லாேருக்கும் முன்னாடி சங்கடமான நிலமையில அதுவும் இந்த உடையில வேண்டாம் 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 கிளவனோட நிலமைய பாத்தியா அந்த மாதிரி கொடுமையான நிலமையை பார்க்கறதுக்கு யாருமே வர மாட்டாங்க அசிங்கமாக இருக்கல மனுஷங்களுக்கு அபிஷேகோங்கிறது ரொம்ப பாவமான செயல் நானும் ஒத்துக்கிறேன் மனுஷங்களுக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க சரி இருக்கட்டுமே இந்த பிரச்சனைக்கு வேற ஒரு ஒரு தீர்வு முதல்ல வசதியான இடத்தை அரசே குருதேவரை உட்கார வச்சு அவருக்கு சிவலிங்கத்தையும் ஸ்தாபனம் பண்ணணும் குருமாதா அந்த சிவலிங்கத்தை தன்னுடைய நினைச்சு அபிஷேகம் பண்ணா ஒத்துக்குவீங்களா அபிஷேகத்துக்கு அப்புறம் அதுல இருந்து சில துளிகள் நம்ம குருதேவர் மேல நிச்சயம் படுவோம் அப்படி செஞ்சா குருமாதாவுடைய விருப்பமும் நிறைவேறும் கடவுளை நாம அவமதிச்ச மாதிரியும் இருக்காதுன்னு நம்புறேன் மகாராஜா இது சரியாதா இருக்கும் பொதுவா எந்த ஒரு அபிஷேகமா இருந்தாலும் அத நாம ஏதாவது ஒரு கோவில தான் நடத்தி சொல்லுங்க குருமாதா உங்களுக்கு என்ன கோவில் சௌகரியப்படும் நீங்க கோவில் என் கணவர் இருக்கிற இடம் தான் எனக்கு கோவில் அப்படின்னா அது உங்க வீடுதான் ஆமா மகாராஜா முடிவாயிடுச்சு இந்த அபிஷேகம் குருமாத்தா வீட்டிலேயே தான் நடந்தாகணும் ஏத்துக்கிறேன் இதுக்கு தேர்வு கிடைச்சிருச்சு குருமாதாவும் சந்தோஷப்படுவாங்க குருதேவரும் சம்மதம் கொடுத்துட்டாரு இது வரைக்கும் பண்டிதர் புள்ளிகள் கிடைச்சிருக்கு அப்புறம் கல்லூரி தின்கர் அவர்களுக்கு ஒரு புள்ளி ராமகிருஷ்ணா நான் உன்னை சுலபமா வெற்றி அடைய விட மாட்டேன் பக்கத்தில் வா சுவாமி இதெல்லாம் அரசவைக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு என்ன மன்னிச்சிருங்க சுவாமி என் மனசுக்குள்ள இருந்த உணர்வுகள் ரொம்ப தீவிரமாயிடுச்சு குருதேவா குருமாதாவ புரிஞ்சுக்கோங்களே இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம் தானே உன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி குடும்ப பிரச்சனை அரசவைக்கு கொண்டு வந்தா அப்போ அதோட வலி என்னன்னு உனக்கு தெரியும் ராமகிருஷ்ணா சாரதா தேவியும் பண்டித ராமகிருஷ்ணா தாயாரும் இருவரும் அரசவைக்கு வருகிறார்கள் பாத்தியா என் மனசுல ஆசைப்பட்டது நிறைவேறிடுச்சு வணக்கம் போங்க போங்க என் பிரபு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க ஐயோ கடவுளே ஏ பந்து இப்ப சமாலி ராமா பெரிய எவனாட்ட பேசிக்கிட்டு இருந்தா இப்ப பேசி பார்க்கலாம் வாய் மூடு எனக்கு ஒண்ணு புரியலையே இவங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்கு வந்தாங்க குடும்ப நீதிமன்றம் அமைச்சதுக்கு என்ன அர்த்தம் இப்ப புரிஞ்சிருச்சு ராமகிருஷ்ணா விஜயநகர ராஜ்யத்தை சேர்ந்த எல்லா மனைவிகளுக்கும் இன்னைக்கு குடும்ப நீதிமன்றத்துல அவங்க கணவர்களுக்கு எதிராக குற்றம் சுமத்த நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு வணக்கம் வணக்கம் உங்க ரெண்டு பேரையும் இந்த தர்பாருக்கு வரவேற்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன் உங்க ரெண்டு பேருக்கு அrese வேலை என்ன மே வேலை வீட்ல என்ன போடாது படு படுத்துறது பத்தாது மகாராஜா எங்களுக்கு நியாயம் கிடைக்கணுண்டா நாங்க இங்க வந்தோம் எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஏ வந்து விபரீதமா இது நடக்க போகுது ராமா ஊ வாடக்குல ஆபத்துங்கறது ஒரு தடக்கதியாவே மாறிடுச்சு நீ கண்டிப்பா அனுபவிக்க தான் போறே இப்போ சொல்லுங்க உங்க கஷ்டம் என்ன உங்க பிரச்சனை என்ன நான் அதுக்கு தீர்வு சொல்ல முயற்சி பண்றேன் சரி நீங்க சொல்லுங்க அம்மாவா இல்ல நானா யாரை நீங்க பாதுகாப்பீங்க சாரதா தேவி நான் உங்க ரெண்டு பேரையுமே பாதுகாப்ப ஆனா யார்கிட்ட இருந்து உங்களை பாதுகாக்கணும்னு சொல்லுங்க இல்ல மகாராஜா நான் உங்களை கேக்கல தோ நிக்கிறாரு தான் கேக்குறேன் சொல்லுங்க எங்க ரெண்டு பேர்ல யாரை காப்பாத்துவீங்க பதில் சொல்லுங்க சாரதா தேவி எனக்கு உங்க கேள்விய புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் நீங்க என்னதான் சொல்ல வரீங்க ஒருவேளை நானும் அம்மாவும் தண்ணியில மூழ்கிட்டோன்னு வைங்க அப்போ முதல்ல இவர யாரை காப்பாத்துவாரு பதில் சொல்ல சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அவ்வளவுதானா இது ஒரு விஷயமே கிடையாது மகாராஜா அசட்டுத்தனமான அனாவசியமான ஒரு கேள்வி அனாவசியமான கேள்வியா மகாராஜா இவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்களா இதெல்லாம் அனவசியமான கேள்வியே கிடையாது நாங்க வீட்ல இருக்கும்போது இதே கேள்வியே இவர்கிட்ட நாங்க கேட்டோம் அப்ப இவர அம்மா வந்து காப்பாத்துவான்னு சொன்னாரு அப்ப நாங்க செத்து போறதுல இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லதானு மகாராஜா இதுக்கு நீங்க தான் சரியான பதில சொல்லணும் ஒரு கனவை மனைவி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு தெரியறது தானே இது ஒரு மனைவியோட உயிர் பிரச்சனை இது அவளோட பாசத்துக்கான பிரச்சனை இது அமைதி குருதேவா குருதேவா அமைதியாருங்க சரி மகாராஜா பண்டிதனை ராமகிருஷ்ணா நீ இந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு என்ன தீர்வு சொல்ல போறே சத்தமா சத்தமா கொஞ்சம் வெளியில கத்துங்க மகா அதாவது நான் நான் வந்த நான் தனியல இறங்கனா நானே முழுகி போயிடுவேன் என்னோட சேர்ந்து அம்மாவும் முழுகி போயிடுவாங்க பண்டிதனே ராமகிருஷ்ணா நீ இப்ப என்ன சொல்ல வரேன்னு எனக்கு சுத்தமா ஒண்ணும் புரியல மகா ராஜா நம்ம சாரதா தேவி இருக்காங்க இல்லையா

சரி மகாராஜா உங்க கேள்வி பிரமாதமா இருக்கு ரொம்ப உபயோகமான கேள்வி இருந்தாலும் இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பண்டிதன் ராமகிருஷ்ணன் உடனே நீந்த பயிற்சி எடுத்துக்கணும் அவன் நீச்சல் கத்துக்கணும் அதுக்கப்புறம் தான் பண்டிதன் ராமகிருஷ்ணன் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு ஏரியில போய் இறங்குவோம் அப்பதான் உங்க அர்த்தமுள்ள கேள்விக்கு அர்த்தமுள்ள பதில் கிடைக்கும் நான் நினைக்கிறேன் அப்படிதானே சரிதா மகாராஜா பண்டிதனே ராமகிருஷ்ணா மகாராஜா அங்க இருந்து இல்ல இங்க பக்கத்துல வந்து நான் சொல்றத கேளு இத வர மகாராஜா வந்துட்டே அரசே நான் சொல்றத கவனமா கேளு சரி இதுக்கப்புறமும் நீ நீச்சல் அடிக்க கத்துக்கிட்டேனா என்ன விட மோசமானவன் யாரும் இருக்க மாட்டா ராமகிருஷ்ணா என் மூச்சவனா நிறுத்திக்க விட தவிர நீச்சல் முட்டு கத்துக்கவே மாட்டான் அரசே அற்புதம் அற்புதம் இப்ப நீ போய் நான் கொடுத்த ஆலோசனை படி நடந்துக்க என்ன சரி அரசே உத்தரவு அப்படியே நடந்துக்கிறேன் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க வீட்டுக்கு வந்ததும் உங்களுக்கு சிறப்பு கவனிப்பு இருக்கு மகாராஜா இந்த விஷயத்துல என்னோட கருத்து என்னன்னா

மிக்க நன்றி பண்டிதனே ராமகிருஷ்ணா மந்திரியாரே